இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. எல்லா மக்களும் என் உறவு, எல்லோர் மொழியும் என் பேச்சு. எல்லா மக்களும் என் உறவு, எல்லோர் மொழியும் என் பேச்சு. திசை தோறும் துருக்கர் என் தோழர், திசை தோறும் துருக்கர் என் தோழர். தேவன் இயேசுவும் என் கடவுள். எல்லா மதமும் எம் மதமே, எதுவும் எனக்கு சம்மதமே. எல்லா மதமும் எம் மதமே, எதுவும் எனக்கு சம்மதமே. ரகுபதி ராகவ ராஜா ராம், பதித பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜா ராம், பதித பாவன சீதாராம். கங்கை பாயும் வங்கம், சென்னல் கதிர்கள் சாயும் தமிழகம்.